Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா மார்கழி மாத பலன். அதாவது தமிழ் மாதத்துல மார்கழி மாத பலனை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி புத்தாண்டு பலன் பார்த்திருந்தோம். புத்தாண்டு பலனுக்கு அம்மன் அருள் டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகம் அனுப்பியிருந்தாங்க புத்தாண்டு பலன்ல. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் மார்கழி மாத பலன். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவியில பாருங்க, ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், எல்லா பெயர்ச்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் எல்லா பலனும் பாருங்க, ஒரு பொது பலன் தான் பாக்குறீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல பாத்துக்கோங்க என்ன தசா புத்தி நடக்குதுன்னு. நான் எல்லா வீடியோலும் சொல்றதான், ஒரு பொது பலனாக பாருங்க. இப்ப இந்த அம்மன் அருள் டிவியில வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த மார்கழி மாசத்துல விசேஷங்கள் என்ன, விசேஷ காலங்கள் நல்லா பாருங்க. இந்த மாதம் தான் இறைவன் கண் திறந்து பார்க்கக்கூடிய மாதம் மார்கழி மாதம், உத்தராயண காலம் பார்க்க. இறைவனுக்கு பகல் பொழுது. இதுக்கு முன்னாடி தட்சிணாயன காலம் நடந்துச்சு, இப்ப உத்தராயண காலங்கிறது மார்கழி மாசத்தெல்லாம் துவங்கக்கூடிய நாள். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். இந்த மாசத்துல பாருங்க, மார்கழி மாசத்துல எல்லா கோவில் ஸ்தலத்திலையுமே ரொம்ப விசேஷமாக இந்த மாசங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விசேஷமாக நல்ல சிறப்பாக பூஜைகள் 4 மணிக்கு விடிய காலை 4 மணிக்குள்ள எல்லா கோயிலுமே பூஜைகள் சிறப்பாக நடக்கும். ஏன்னா இது தேவர்களுக்கு எழுந்து, அதாவது தூங்கி எழும்பக்கூடிய நாள்கள் தான். அதனாலதான் இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிங்கிறாங்க. தேவர்களுக்கு இது பகல் பொழுதா வர்றதுனால இந்த மார்கழி மாசத்துல தான் அவங்க தூங்கி எந்திரிப்பாங்க. அதனாலதான் 4 மணிக்கே எல்லா கோவில்லையுமே சிறப்பாக பூஜைகள், தேவாரம், திருவாசகம் எல்லாமே சிறப்பாக நடக்கும் எல்லா கோவில்லையுமே. மெயினா சிவன் ஸ்தலத்துல பாருங்க, ஆறு ருத்ரா தரிசனம்னு ஒண்ணு இருக்கு. மார்கழி மாசம் 11ஆம் தேதி தான் இது. பயங்கரமான நடராஜ பெருமாளுக்கு அபிஷேகங்கள் திருவிழா மாதிரி கண்டிப்பா நடக்கும் எல்லா கோவில்லையுமே. இந்த மாதம் எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. தெய்வத்துக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இந்த ஆறு ருத்ரா தரிசனத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல வரக்கூடிய மாதம் தான் அந்த மார்கழி மாசம். திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது நடராஜ பெருமானுக்கு மிக சிறப்பாக அபிஷேகங்கள், பூஜைகள் நல்லா சிறப்பாக நடக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அது மட்டும் இல்லைங்க, வைகுண்ட ஏகாதசி.
சொர்க்க கதவு திறக்கக்கூடிய நாளும்பாங்க. பெருமாளுக்கும் உகந்த நாள் இந்த மாசத்துல. நீங்க பெருமாள் சிவ வழிபாடு அனைவருமே 4 மணிக்கு சார்பாக வழிபாடு பண்ணணும். எல்லாருமே 4 மணிக்கு விடிய காலை எல்லாமே இறைவன் நினைத்து கண்டிப்பா வழிபாடு பாருங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி ஒரு பொது பலனா பார்ப்போம். அன்பார்ந்த சிங்கம் உள்ள சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிங்கத்தோட குணம் உள்ளவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க. இதுலையுமே தனி வழியில போகக்கூடிய நபர்கள், இதுலையுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி எதுனா சிம்ம ராசி. காலபுருஷனுக்கு இது 5வது ராசி தாங்க இந்த சிம்மம். அப்ப சிம்மத்துல பிறந்த அனைவருமே ஒரு தைரிய குணம் உள்ள ஒரு ராசினா சிம்ம ராசிக்காரங்க. எதுலையுமே பெருசா எவ்வளவு பிரச்சனை தான் சரி அலட்டிக்காம இருப்பார், இதை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் சிம்மத்துக்கு அதிகமா உண்டு. அதனால சிங்கத்துடைய வாகனத்தை அது கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு எத்தனை பேர் போட்டியா வந்தாலும் சரி அந்த போட்டியை நான் எதிர்கொள்ள தயார் சொல்லுவார் சிம்ம ராசிக்காரங்க. போட்டிகளை தாண்டி வெற்றியை பெறக்கூடிய நபர் யாருன்னா சிம்ம ராசிக்காரர் தான். விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்ப்பாங்க. ஒரே நிலையா பேசுவாங்க. சிம்ம ராசிக்காரங்கன்னா பேச்சு கரெக்டா இருக்கும். ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுத்துட்டாருன்னா அதில் பின் வாங்க மாட்டார். ஏன்னா இது ஸ்திர ராசி. அதாவது குளம் எப்படி தண்ணி ஒரே இடத்துல கிடக்கும், அது மாதிரிதான் இவருடைய குணம். இவர் குணத்தை மாற்ற முடியாது சொல்லுவாங்க. இவருடைய குணத்தை மாற்ற முடியாது சிம்மராசிக்காரையா வந்து போகக்கூடியது எதை வச்சு சொல்றாங்க? அவருடைய குணம் ஒரே நிலையா இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ நம்ம ஒரு மழை பெய்யுதுன்னா தண்ணி ஒரு குளத்தை தங்கி இருக்குன்னா அந்த தண்ணியை வெளியேற்ற முடியாது பார்த்தீங்களா? அப்படிதான் அவருடைய எண்ணங்கள். முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டார். சிம்மத்துக்காரங்க சிம்மராசிக்கார தைரியமா ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டு போங்களேன், அந்த வேலையை கச்சிதமா முடிச்சிருவார். அது எல்லாமே தன்மானத்தை பார்ப்பார், வேற ஒண்ணுமே கிடையாது. இவர்கிட்ட எதுவுமே வருமானம் இல்லை, இன்கம் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவரை மதிச்சாதான் மற்றவர் இவர் மதிப்பார். இந்த சிம்மத்துடைய குணம் இப்படிதான். சிங்கமாக வாழக்கூடிய எதுலையுமே தனிமையாக நிற்கக்கூடிய நபர்கள், தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி எதுனா சிம்ம ராசி தான். அது மட்டும் இல்லாம இந்த ராசி போறவங்க பொதுவாக காலபுருஷன் 5வது ராசியா வர்றதுனால தன்னுடைய குடும்பம் குழந்தைகளை நிறைய அன்பு செலுத்துவாருங்க. இவரு நிறைய அன்பை காட்டக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி தான். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன், வரக்கூடிய இந்த மார்கழி மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கப்படுறதை நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் எல்லா வீடியோலும் சொல்றதுதான், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய சுயஜாதத்துல என்ன திசா புத்தி நடக்குது, மெயினா திசையை விட்டுருங்க, புத்தி என்ன நடக்குது இதை பாருங்க. ஏன்னா புத்தினால தான் ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுக்கக்கூடிய பலனா கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு திசா புத்தி ஏன் மெயினா சொல்றேன்னா, உங்களுக்கு நீங்க ஜாதகம் போக சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் சூப்பரா இருக்கும், இதுக்கப்புறம் திருமணம் பண்ணுங்க, வெளிநாடு வெளியூர் இதுக்கப்புறம் போங்க, எல்லாமே நல்லா இருக்கும், இதுக்கப்புறம் நீங்க கடன் பிரச்சனை முடிச்சிருவீங்க, ஏதாவது சொல்றாங்க. திசா புத்தி வந்து சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வீடியோலும் நான் சொல்ல விஷயம், ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுயஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்க்கணும் திசா புத்தியை.
எல்லாமே ஒரு பொதுவான பலனை எடுத்துக்கணும். சிம்மராசிக்கு நான் சொல்லக்கூடிய ரிக்வெஸ்ட் தான். இப்போ இந்த சிம்மத்துக்கு எப்படியான ஒரு பலனை கொடுக்க போறோம்? ஏன்னா சிம்மராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்முடைய ஆன்மீக பயணம் குறைந்த நாள் தான் இப்போ பயணிச்சு, நம்முடைய இறை சிந்தனை கொஞ்ச நாள் தான் நம்ம ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கோம். நிறைய ஆதரவு, உங்களுடைய ஆதரவு நிறைய கொடுக்குறீங்க. அது இல்லாமல் சிம்மராசி என்பவர்கள் ஃபேமிலி ஜாதகம், குடும்ப ஜாதகம் நிறைய நிறைய கொடுத்துருக்காங்க. சிம்மராசி என்பவர்கள் அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. அதனால நான் எல்லா வீடியோவும் சொல்றேன், இது ஒரு பொதுவான பலனை எடுத்துக்கோங்க, வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம இந்த மாசத்துல மார்கழி மாதம் உங்களுக்கு என்னென்ன யோகம் இருக்குன்னு பார்ப்போம். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான குண அதிசயத்தை கொடுக்குறோம். இப்போ கிரகங்கள் எங்கே எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்கன்னு பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசியிலேருந்து இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது கன்னிகா ராசியில கேது பகவான் இருக்கார். அடுத்து நான்காம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது விருச்சக ராசியில உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் எல்லாமே சஞ்சாரம் செய்கிறாங்க. அதாவது தனுசு ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில எட்டாம் பாவத்துல உங்களுக்கு ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது தனுசு ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேச ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதுல ரெண்டு கிரக பயிற்சி மட்டும் இந்த மாசத்துல வருது. அதாவது சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக மார்கழி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி மூன்றாம் பாவத்துல இருந்து நான்காம் பாவத்துக்கு அவர் பயிற்சி ஆகிறார். அதாவது சிம்ம ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் நான்காம் பாவத்துல உள்ள விருச்சக ராசியில உள்ள செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசி பயிற்சி ஆகிறார். அப்ப இந்த மாசத்துல ரெண்டு கிரக பயிற்சி மட்டும் தான் வருது. மற்ற கிரகங்கள்லாம் அதே பாவகத்துல தான் இருக்குது. இந்த மார்கழி மாசம் பொறுத்த வரையும் பாருங்க, உங்களுடைய ராசிநாதன் எப்படி இருக்கிறார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா இருக்காருல்ல. ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல போய் உட்காந்துருக்காருல்ல. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு விரயஸ்தானத்துல போய் இருந்தார். நல்லா பாருங்க, 4, 8, 12 விரயஸ்தான செலவுகள் நிறைய கொடுத்தாரு. நிறைய பேருக்கு ஒரு சுப விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே தனுசு ராசிக்கார கண்டிப்பா, சாரி உங்களுக்கு சிம்ம ராசிக்கார நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சிம்மத்துல பிறந்த அனைவருக்குமே நிறைய விரய செலவுகள் குடும்ப ரீதியாக நான் சொல்றது, உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய குழந்தைகளுக்காண்டி, உங்களுடைய ஃபேமிலிக்காக நிறைய செலவு பண்ணீங்களா கேளுங்க, ஆமாம்பாங்க. வீட்டுல, இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்துல செலவு வச்சிருச்சா? ஆமாம்பாங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை இருந்துச்சா? ஆமாம்பாங்க. தன்னுடைய குடும்பத்துல ஒரு மன உளைச்சல், மன குழப்பங்கள், ஒரு மைண்ட் செட் இல்லாம இருந்தாங்களா? ஆமாம்பாங்க. ஏன்னா சூரிய பகவான் கார்த்திகை மாசம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி தான் இருப்பாரு. அன்னைக்கு ஃபுல்லாவே அவருக்கு பயங்கரமாக முன்கோபங்கள் வரும். 8னா என்ன? வாண்டடா வம்பு வழக்குல போய் நிக்கிறது. ஏன்னா காலபுருஷனுக்கு 8வது இடத்துல இருந்த சூரியன் இருந்தார், அதனால சொல்றேன். ஏதோ வாண்டடா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை நீங்க சந்திச்சுப்பீங்களான்னு கேட்டு பாருங்க. ஆமாங்க, அந்த கார்த்திகை மாசத்துக்குள்ள நான் சொல்றது, கார்த்திகை மாசத்துக்குள்ள பாருங்க, நான் சொன்ன விஷயம் ஏதாச்சும் ஒரு தடையோ, விரயமோ, வெளியூர் போறதோ, ஏதாச்சும் ஒரு அலைச்சலோ, ஒரு மனக்குழப்ப ஆளாகிறதோ, ஒரு மனச்சஞ்சலத்துக்கு ஆளாகிறதோ எல்லாமே இருந்தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க.
ஏன் உங்களுக்கு நல்ல பலன் ஏன் இனிமே சொல்றேன்னா, ஒரு அஞ்சாம் பாவத்து திரிகோணஸ்தானத்துக்கு வராருங்க. திரிகோணத்துல நிக்கிறாரு. அந்த வீடு கொடுத்த பாருங்க, செவ்வாய் பகவானும் திரிகோணத்துல, புதன் பகவானும் திரிகோணத்துல, எல்லாமே உங்களுக்கு 2, 11 எல்லாமே திரிகோணஸ்தானத்துல அஞ்சாம் பாவத்துல சூப்பரா இருக்கு. நம்முடைய ஜாதகத்துல ஐந்தாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் பண்ணும். அதனாலதான் நான் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம், நல்ல சுபகாரியங்கள், சுப செலவுகள் எல்லாமே வரப்போகுது அப்படின்னு நான் சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு சுபகாரியம் சுப விஷயம் பண்ண போறீங்க. சிம்மத்துல பிறந்தவங்க குடும்பத்துல ஒரு சுபிட்சமான ஒரு நேரம் அமைய போகுது உங்களுக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, கஷ்டப்படாம நீங்க லாபத்தை பார்ப்பீங்க பாருங்க. இது கன்ஃபார்மா நடக்கும் பாருங்க. நிறைய பேர் எடுத்த உடனே நான் சிம்மராசிக்கு சொல்லக்கூடிய முதல் பலன் எல்லாம் சொல்லுவாங்க, கண்டக சனி ஆட்டி படைச்சிச்சுன்னு. கண்டிப்பா படைச்சிச்சுதான். கண்ட சனி வேலையில பிரச்சனை, மனைவிட்ட பிரச்சனை, திருமண வாழ்க்கை சரியா இல்ல, நண்பர்கள் பழக்க கூட்டு தொழில பிரச்சனை, நல்லா பேசிட்டே இருப்பதுன்னு சண்டை போட்டு வந்திருப்பாரு. ஏன்னா சனியுடைய தாக்கம் அப்படியே இருக்குல்ல உங்களுக்கு. இடத்துல, பூமியில, உங்களுடைய தாயுடைய உடல்ல, தந்தையுடைய உடல்ல மருத்துவ செலவு இருந்துச்சு. ஆமாப்பாங்க நிறைய பேர். எல்லாமே ஒரு சரியான ஒரு அமைப்பு இதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது சிம்மத்துக்கு. இப்ப சூப்பரா தூக்குவாருங்க, டாப்ல போவீங்க பாருங்க. நீங்க எடுத்தவொடனே சிம்மராசிக்காரங்க ரியல் எஸ்டேட் தொழில் பண்றாங்க அனைத்துக்குமே சூப்பருங்க. இதான் நான் முதல் வார்த்தை சொல்றேன். ரியல் எஸ்டேட் இடம் வாங்கி விற்கிறவங்க பண்றவங்க சூப்பரா இருக்கும். போலீஸ் வேலை பார்க்குறவங்க சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறையில வேலை பார்க்குறவங்க சூப்பரா இருக்கும். இந்த துறை எல்லாமே டாப்பு. ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்களா? கிடைக்கும் பாருங்க ப்ரொமோஷன். இந்த வேலைக்கு முயற்சி பண்றீங்களா? யூனிஃபார்ம் போட்டு இன்னும் நிறைய பேர் வேலை பார்க்கணும். IAS, IPS, கட்டிடத்துறை நல்லா பார்த்துங்க. கடினமான உழைப்பு கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். டாப்பான போகிறீங்க, டாப்ல போகிறீங்க. இது எல்லாமே சிம்மத்துக்கு சிங்கமான பாதை. இந்த பாதைங்கிறது சிங்கமான பாதை, சிறப்பான பாதை. இதை கண்டிப்பா நீங்க பயன்படுத்திங்க சிம்மராசி அன்பர்கள் எல்லாமே. இந்த மார்கழி மாசங்கிறது பார்த்தோன்னா இறைவன் உங்களை கண் திறந்து பார்க்கக்கூடிய நேரம் இந்த நேரம் தான். என்னை பொறுத்தவரையும் சிம்மம் இறைவன் உங்களை கண் திறந்து பார்க்கக்கூடிய நேரம். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, இனிமே உங்க பக்கம் வெற்றி வெற்றி வெற்றியா அள்ளி குமிக்க போறீங்க. உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் தொழில் எல்லாமே சூப்பர். சிம்மராசியில பிறந்த அனைவருக்குமே நல்ல யோகத்தை கொடு. உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போறீங்க. நிறைய பேர் அரசாங்க தொடர்பு, அரசியல், அரசாங்க வேலை, மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், சிம்மராசியில பிறந்த அனைவருக்குமே கண்டிப்பா அரசு வேலை கண்டிப்பா. அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மார்கழி மாசம் வரதான் ரிசல்ட் உங்க பக்கம் வரும் பாருங்க. இப்போ அரசாங்க வேலை, அரசாங்க வேலை, இது எல்லாமே குடும்பத்துல நீங்க யாராச்சும் ஒரு நாள் பார்க்கணுங்கிற அமைப்பு சிம்மராசிக்கு வருது. பெருங்கொண்ட லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட்ல பிசினஸ் பண்றவங்க நல்லா இருக்க போறாங்க. உழைப்பே படாத வருமானங்கள் எல்லாமே சூப்பரா இயங்க போகுது. வேலை உத்தியோகம் சின்ன ஒரு இடமாற்றம், அதை எடுத்து பாருங்க, நல்ல ப்ரொமோஷனா சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு ப்ரொமோஷனா இருக்க போகுது. வேலை கிடைக்கலாம், வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். இந்த மாசத்துல தசாபதி நல்லா கண்டிப்பா வேலை கிடைச்சிடும். தொழில் சூப்பரா டாப்ல போய் நிக்குது.
தொழிலு சூப்பரான ஒரு யோகம் இருக்கு. மெயினா காதல் திருமணம் சக்சஸ். காதல் திருமண வாழ்க்கை நல்லா அனுகூலமா இருக்கும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையுமே வராது. குழந்தைக்கு முயற்சி பண்ற அனைவருக்கும் உடனே குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க. சிம்மத்துல பிறந்த அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் 100க்கு 100% கண்டிப்பா கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் பார்த்துக்குங்க. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் சரி, இதுல முதல் திருமணம் சரி, நிறைய பேருக்கு அனுகூலமா சிம்மராசி இப்ப அமைஞ்சிரும். எவ்வளவு ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணிருவீங்க. வீடு கட்டாதவங்க, வண்டி வாங்காதவங்க, வாகனம் வாங்காதவங்க நிறைய பேர் வாங்குவாங்க பாருங்க இந்த நேரத்துல. ஆனா மார்கழி மாசம் தான், ஆனா வாங்கக்கூடிய யோகம் தை மாசம் ஒண்ணு பிறந்தவொடனே வாங்கிடுவாங்க பாருங்க. வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி இது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் அமைய போகுது. இந்த மார்கழி மாசம் கிரகக்கோள் கோச்சார கிரகம் நல்லா இருக்குது. திசா புத்தி நல்லா இருந்தா எனக்கு போதும், அவ்வளவுதான் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்தி. இதை பார்த்து கண்டிப்பா பார்த்தீங்கன்னா எல்லாமே வெற்றியை கொடுக்காரு. உடல் பிரச்சனை இருக்காதுங்க, மருத்துவ சூழ்நிலையுமே இருக்காது உங்களுக்கு. மருத்துவம் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே மருத்துவமனைக்கு நிறைய பேர் அட்மிட் ஆகியிருப்பாங்க. அந்த செலவுலாம் குறைஞ்ச நல்லா அனுகூலமாக கண்டிப்பாக அமைய இருக்கும். மெயினாக படிப்பு கல்வி டாப்பாக இருக்கும். மாணவ மாணவி நல்லா பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. கல்வி நீங்க பாருங்க, நிறைய பேர் நல்லா அனுகூலமாக அந்த மார்கழி மாதம் ரிசல்ட் சூப்பராக இருக்கும் பாருங்க. படிப்பு கல்வியில படிக்காத குழந்தையோட ஞான அறிவு அதிகமாக வந்துருங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை பிறந்தாலும் சரி, அரசியல் தொடர்பு சூப்பராக இருக்கும். அரசாங்க வேலை நான் ஃபர்ஸ்டே சொன்னதுதான். லாட்ரி யோகம் மட்டும் நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்குறேன். இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்போ முயற்சி பண்ணுங்க லாட்ரி யோகத்தை. 5ல சூரியன், செவ்வாய், புதன் எல்லா கிரகமும் லாபத்தை பார்க்கறதுனால சொல்றேன். அப்ப லாட்ரி யோகம் பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மார்கழி மாசத்துக்குள்ள, கண்டிப்பா கிடைச்சிரும். நான் கரெக்டா பாருங்க, மார்கழி மாசம் கரெக்டா 17ஆம் தேதிக்கு அப்புறம் பெருங்கொண்ட பணமும் இன்கமும் உங்களுக்கு கிடைக்கணுங்கிற அமைப்பு வந்துருங்க. புதன் எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். ஏதாச்சும் பெருங்கொண்ட பணம் கொடுத்துருக்கீங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் வர்றதுக்கு அது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கமிஷன் எந்த ஒரு பிசினஸ் இருந்தாலும் சரி டாப்பான பொசிஷன்ல வருவீங்க. மெயினா பெண்களுக்கு ஆணுடைய தைரிய வீரியம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தைரியமானு போராடி வெல்லக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறார் சிம்மராசி என்பவர்களுக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்தை பிறந்தவங்க நல்லா பிடிவாத குணம் நிறைய இருக்கும். ஒரு வேலையை கொடுத்துட்டீங்கன்னா அந்த பிடிவாத குணம் அந்த வேலையை முடிச்சாகணும் அப்படிங்கிற சிந்தனை யார்கிட்ட இருக்குன்னா மக நட்சத்திரக்காரர்கிட்ட அதிகமாக இருக்கும். நிறைய பேர் மருத்துவர், டெய்லரு இந்த வேலை பார்க்கணும்னா பாருங்க, கண்டிப்பா மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. கட் பண்றது, வெட்டுறது, கட் பண்ணி இது மாதிரி திரையில் நிறைய பேர் இருப்பாங்க. மகத்துல பிறந்தவங்க அதிகமாக வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் நிறைய பேர் இருப்பாங்க. வெளிநாடு வேலை பார்க்குறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், மண் சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்க, கடினமான உழைப்பு நெருப்பு சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்றாங்க, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்றவங்க நிறைய பேர் இந்த மகநட்சத்திரத்துல இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க.
உங்களுடைய நட்சத்திர அதிபதி ரெண்டாம் பாவத்துல நிற்கக்கூடிய நட்சத்திரம் எங்கே? யாருடைய நட்சத்திரம்? சித்திரை நட்சத்திரம், செவ்வாயுடைய கால்களை. செவ்வாய் சூரியன் செவ்வாய் அஞ்சாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல உட்கார்ந்துருக்காங்க. அப்ப மனசுல உள்ள ஆசையை பூர்த்தி பண்ண போறான்னு அர்த்தம். மகனச்சல பிறந்தவங்க குடும்ப வாழ்க்கை சூப்பரா இருக்க போகுதுன்னு அர்த்தம். திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை நல்லா அனுகூலமா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிடும். தொழில சூப்பரா லாபத்தை பார்த்துருவார் மகனத்துல பிறந்தவர். தொழில மிகப்பெரிய லாபம், வெற்றி அனுகூலமா இருக்கும். வேலை கிடைக்காதெல்லாம் வேலை கிடைச்சிடும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். இந்த நேரம் மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு மகத்துல பிறந்தவங்க. இனிமே எந்த ஒரு தொந்தரவு இருக்காது, நல்ல நிம்மதியான ஒரு வாழக்கூடிய நேரம் மகத்துல பிறந்தவங்க. அடுத்து பூர்ணத்துல பிறந்தவங்க நிறைய ஆசை இருக்கு மனசுக்குள்ள, நிறைய ஆசை மனசுக்குள்ள கோட்டை கட்டி வாழக்கூடிய நட்சத்திரம் யாருன்னா அந்த பூர்ணத்துல பிறந்தவங்க தான். எதுலையுமே ஒரு வெற்றியை பார்க்கணும். அதாவது நிறைய ஒரு கலை, இசை இதெல்லாம் நிறைய ஆர்வம் இருக்கும் உங்களுக்கு. இவங்களுக்கு எந்த வேலை பார்த்தாலும் இவங்க மனசுக்கு பிடிச்சா அந்த வேலையை பார்ப்பாங்க. ஒருத்தர் பார்த்தா அந்த வேலையை திருப்பி இவர் பார்ப்பாரு, இவருக்கு பிடிக்கணும். நிறைய பேர் இந்த கலை சம்மந்தப்பட்ட ரெடிமேட் வேலை பார்க்குறவங்க, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுறவங்க, அழகு சாரம் பொருள் பிஸ்னஸ்ல உள்ளவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தமாக ஒர்க் பண்ணுறவங்க, இதெல்லாம் பாருங்க நிறைய பேர் பூரத்தில் பிறந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இந்த பெரிய பெரிய அழகு வண்டி வாகனம் இதெல்லாம் இவங்களுக்கு நல்லா யோகமா இருக்கும். இப்போ இதெல்லாம் நீங்க வாங்க போறீங்க. இதான் நான் எடுத்தவொடனே சொல்றது, உங்களுக்கு வண்டி வாகன யோகம் வருது. ஏதோ வீடோ இடமோ லோனோ சேங்ஷன் பண்ணால் அந்த லோன் கிடைக்கும். இடத்து பூமியில பிரச்சனை சரியாகும். பூர்வீக சொத்துல பிரச்சனை சரியாகும். குழந்தை பாக்கியம்லாம் குழந்தைக்கு நிறைய அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இயங்க போகுது, நல்லா இருக்க போகுது. புறத்துல பிறந்தவங்க வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இயங்கும். தொழில நல்லா லாபத்தை பார்க்க போறீங்க. தொழில் உங்களுக்கு சிறப்பாக இயங்க போகுது. புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, தைரியமா ஜாதக தசாபதியை பார்த்து ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அதாவது இந்த பூரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சியும் வெற்றி இருக்கும். இனிமேல் உடல் பிரச்சனை இருக்காது. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க இந்த நேரம் சூப்பரான நேரம். மார்கழி மாசம் எல்லாமே உங்களுக்கு திடீர் யோகம் எல்லாமே கிடைக்கும். எடுத்தோன்னே நான் சொல்றது கஷ்டப்படாம வருமானம் கிடைக்க போகுதுங்க. அரசாங்கத்துல ஒரு ப்ரொமோஷன் நல்ல பேர் எடுக்க போறீங்க. ஒரு மக்கள்கிட்ட நல்ல பேர் உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். பெருங்கொண்ட லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சிறப்பாக இயங்குறது வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் உங்களுக்கு தேடி வரப்போகுது. அதாவது இந்த நேரத்துல உழைப்பே போடாத ஒரு வருமானம்னு சொல்லுவாங்கல்ல, ஷேர் மார்க்கெட்டிங், அதாவது கலை சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, எழுத்துக்கணி சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சரியாகும் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, அரசியல்வாதிகள்லாம் எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க. உத்திரத்துல பிறந்தவங்க ப்ரொமோஷன் தேடி வரப்போகுது. நல்ல ஒரு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.